வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. நீங்கள் பார்த்துட்ருக்க வீடியோ carving Pro channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா, இது வந்து காவடி டிசைன் பலகாய். இந்த டிசைனு இது ரெண்டு தூண் இருக்கிற மாதிரி டிசைன் போட்டிருக்கேன் பாருங்கள். அதாவது கோபுரம் வந்து ரெண்டு அடுக்கு இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு நம்ம அந்த அடுக்கு வந்து ஒன்று அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் உள்ளே தாத்தி அடிக்கணும். இது வந்து இந்த காவடி வந்து கொஞ்சம் வேலை கூட. இதில் கிளி, இதில் நிறையா வேலைப்பாடெல்லாம் வருது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த காவடி டிராயிங் வந்து விநாயகர், யாழி இந்த மாதிரி டிசைன்லாம் அதில் வருது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது டவுட்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ரெண்டாவது வீடியோ முருகன் வீடியோ வருது, வெயிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஃபுல்லாக சிக்ஸாக கட் பண்ணி அடிக்கணும். டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.